Yaadhumaagi Nindraal. எழுதியவர் Indra Soundarrajan. ஒலி வடிவில் வழங்குபவர் Bavya Keerthivasan. அத்தியாயம் 1. அந்த வீடே பரபரப்பாக இருந்தது. சின்னதாக ஒரு மாவிலை கொத்தை நிலைவாசலில் செருகிவிட்டு சற்று எட்டி நின்று ஒரு பார்வை வேறு பார்த்தான் கணேசன். அதை மூக்குப்பொடியை போட்டு உறிஞ்சியபடியே பார்த்துக் கொண்டிருந்த பெரியவர் சதாசிவமும் கவனித்தார். அவருக்கு சிரிப்புதான் வந்தது. எப்பா கணேசா, என்ன இது மாவிலையெல்லாம்? இன்னைக்கு ராதாவை பொண்ணு பார்க்கத்தானே வரப்போறாங்க என்றும் கேட்டார். சொன்ன ஜோரில் அவர் மூக்கை தேய்த்து விட்டுக் கொண்ட விதமே அலாதியாக இருந்தது. ஏமாமா, பொண்ணு பார்க்க வரும்போது மாவிலையெல்லாம் இருக்கக்கூடாதா? கல்யாண விஷயம்தானே இது? அவனும் திருப்பி கேட்டான். எவன்டா அவன்? பொண்ணு பார்க்க வர்றதுங்கிறது ஒரு வழக்கமான சம்பிரதாயம்டா. அப்படி பார்க்க வரவங்களே சம்மந்தியாவும் வருவாங்கன்னு சொல்ல முடியாது. இதையெல்லாம் ஒரு விசேஷமாவே நினைக்க கூடாதுடா. அப்ப இது என்னன்னு சொல்றதா? என்னடா கேள்வி இது? இது ஒரு சம்பிரதாயம், அவ்வளவுதான். ஆம்பளைய பொறுத்த வரையில பொருட்காட்சிக்கு போயிட்டு வர மாதிரி ஒரு பொழுதுபோக்கு. பொம்பளைங்க வரையில பரீட்சை எழுதுற மாதிரி. பொண்ணு வீட்டுக்காரங்களை பொறுத்தவரை இது ஒரு கண்டம்னே சொல்லலாம். சதாசிவம் யதார்த்தமாய் பேசியது உள்ளே மேக்கப்பில் இருந்த ராதாவின் காதிலும் விழுந்து கொண்டிருந்தது. உடன் ராதாவின் தோழி ராகினி, ராதா, உங்க பெரியப்பா உளர ஆரம்பிச்சிட்டார் போல தெரியுதே என்று ஆரம்பித்தாள். ராதாவிடம் பதில் இல்லை. அவளுக்கு தீவிரமாய் எண்ண ஓட்டம். என்னடி எதுவும் பேச மாட்டேங்கிற? ஆமா, எந்த கலர் சேலையை கட்டிக்க போற? மஜந்தா கலர் பட்டுதானே? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் இப்ப கட்டியிருக்கிற புடவையே நல்லா தானே இருக்கு. ராதா அப்படி திருப்பி கேட்பாள் என்று ராகினி எதிர்பார்க்கவே இல்லை. என்னடி சொல்ற? பெருசா மேக்கப் வேண்டாம்னு சாதாரணமா தலை சீவிக்கிட்டு இருக்க, இதுல புடவையும் சாதாரணம்னா என்னடி அர்த்தம்? நான் ஒரு சாதாரண அக்கவுண்டன்ட் மகதானடி, எனக்கு எதுக்கு அசாதாரணமான மேக்கப்பும் அலங்காரமும்? உன் பெரியப்பா பேசுனது கேட்டேல்ல, பொம்பளைங்க வரையில இது பரீட்சை எழுதுற மாதிரின்னு சொன்னது காதுல விழலையா? காலேஜ்ல படிச்சப்போ பரீட்சை எழுத போனப்போ நான் சாதாரணமா தானே போனேன். நீ பேசுறத பார்த்தா நீ ஒரு முடிவோட இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆமா, இந்த கல்யாணத்துல உனக்கு இஷ்டம் இல்லையா? ராகினி கேட்ட சமயம் ராதாவின் அம்மா லட்சுமி உள்ளே வந்தாள். மகளை பார்த்தவள் கண்களில் அதிர்வு. என்னடி இன்னும் அலங்காரத்தை ஆரம்பிக்கலையா? ஐயோ அம்மா, இதுதான் அலங்காரமே. இவ்வளவு போதுமா உங்க பொண்ணுக்கு? என்ன ராதா இதெல்லாம்? அம்மா, உனக்கு என்ன பத்தி தெரியும்ல. ஆட்காட்டி விரலை ஆட்டி ராதா பதிலுக்கு கேட்ட விதத்தில் ஒரு தீர்மானமே ஒளிந்திருந்தது. என்னடி நீ பொண்ணு பார்க்க வரும்போது பளிச்சுன்னு தூக்கலா இருந்தாதானேம்மா நல்லா இருக்கும். அப்ப நான் இப்போ அப்படி இல்லைங்கிறியா?
நான் வழக்கத்தை சொன்னேம்மா. கொஞ்சம் கல்யாணம் ஆகி போற வரையிலாவது எங்க பேச்ச கேளுமா. நீ இப்படி இருந்தா திமிர் பிடிச்சவன்னு ஒரு மாதிரி பேசுவாங்கம்மா. அம்மா, இது 2012. நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட 1980 இல்ல. ஆனா அப்பவே இந்த பொண்ணு பாக்குறது, ஆட தெரியுமா பாட தெரியுமான்னு கேக்கறதெல்லாம் வழக்கத்தை விட்டு போயிடுச்சு. ஆனா நீங்க இன்னும் விடமாட்டேன்றீங்க. பொண்ணா பிறந்துட்டா அவளுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ ஒரு ஆம்பளைய கல்யாணம் பண்ணிக்கணும். அவன் எப்படிப்பட்டவனா இருந்தாலும் மணாளனே மங்கையின் பாக்கியம், கணவனே கண்கண்ட தெய்வம்னு வாழணுங்கிறதெல்லாம் உன்னோட போகட்டும்மா. அதை என்கிட்டயும் திணிக்காத. எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல. ராதா வெடித்து சிதறுவது வெளியே கட்டிலில் அமர்ந்திருந்த சதாசிவத்தின் காதில் மட்டுமல்ல, அவள் அப்பா கருணாகரனின் காதிலும் விழுந்தது. அவர் நெற்றியில் ஒரு மடிப்பு விழத் தொடங்கியது. மாவிலையை செருகிவிட்டு சதாசிவத்தோடு வாதம் செய்த கணேசனும் ராதாவின் குரலில் சற்று அதிர்ந்து போயிருந்தான். வாதத்தில் சூம்பிவிட்ட கால்கள் அவனுக்கு. அதோடு அவன் நடக்கும்போது பார்க்க பரிதாபமாக இருக்கும். ஆனால் யார் பரிதாபப்பட்டாலும் அவனுக்கு பிடிக்காது. வீட்டு வாசற்புறம் ஒரு பக்கமாக STD booth வைத்துக் கொண்டு உட்கார்ந்து விட்டவனுக்கு ராதாவின் அப்பாதான் எல்லாவிதமான உதவிகளையும் செய்து கொடுத்தார். அந்த நன்றிக்காக இந்த பெண் பார்க்கும் படலத்துக்கென அப்படியும் இப்படியும் அலைந்து கொண்டிருந்தவன் முகம் கூட சூம்பி போய்விட்டது. வரப்போற மாப்பிள்ளையை அவனுக்கு நன்றாக தெரியும். அடிக்கடி STD பூத்துக்கு வருவான். அவ்வப்போது வந்து ஜெராக்ஸ் பிரிண்ட் எல்லாம் போட்டு எடுத்து செல்வான். சென்னை தரமணி பக்கம் ஏதோ ஒரு IT கம்பெனியில்தான் உத்தியோகம். சாருக்கு சம்பளம் எவ்வளவு இருக்கும் என்று ஒரு நாள் சின்ன மன அரிப்போடு கேட்டுவிட்டான். கம்மிதான், பிடித்தமெல்லாம் போக ஒரு 50 ரூபா வரும் என்று அவன் சொல்லவும் ஒரு வினாடி கிறுகிறுத்து போனது. அவன் பொய் சொல்கின்றானோ என்று சந்தேகம் கூட இருந்தது. அவனைப் போலவே வரும் மற்ற இளைஞர்களிடம் உரசி
Sample complete. Ready to continue?